இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடல் புதூரில் வருது. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை வந்து 9,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 45,000 ரூபா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று, இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது. கபோர்டு ஒர்க் இல்லாமல் நார்மலாக தான் இருக்குது வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் 6 மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.